நாற்பத்து மூன்று ஆண்டுகள் கழித்து அனுமதன்பட்டி வயல்வெளியில் அமைந்துள்ள அருள்மிகு குலசேகர ஆழ்வார் முழு கருப்பணசாமி கோயில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள அனுமந்தன்பட்டியில் வயல்வெளியில் பசுமையான சூழலில் அமைந்துள்ள அருள்மிகு குலசேகர ஆழ்வார் ஐயன் மற்றும் புழுககருப்பணன் கோவில் பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட குலசேகர ஆழ்வார் ஐயன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் அனுமந்தன்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு குலசேகர ஆழ்வார் திருக்கோயில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் புனரமைக்கப்பட்டு வந்தது. இக்கோயிலில் கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருக்கோவில் நூதன விக்கிரக பிரதிஷ்டை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி யாக சாலையில் ஆறு கால பூஜைகள் ஆச்சாரியார்கள் வேத மந்திரம் ஓதி நடைபெற்ற நிலையில் கடம் புறப்பாடாகி கும்ப கலசத்தின் மீது ஆச்சாரியர்களால் தீர்த்தங்கள் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதையடுத்து பக்தர்கள் மீது கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தில் உத்தமபாளையம், கம்பம் சுற்றுவட்டார கிராம பகுதி மக்கள் பல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து அருள் பெற்று சென்றனர். கோயில் வளாகத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏராளமான கலந்து கொண்டு அன்னதானத்தை சாமி தரிசனம் கண்டு மகிழ்ந்து சென்றனர். தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.
நிர்மமாயா அவதார மகாபைரவ கால பைரவ கல்பானந்த பைரவ கபால மாலாதர கட்வாங்க கட்க தர்மதர பரசு பாதாங்கிருத ரமர்க தீர்க்கசூல ஜாப வாணி விலாச திரிவண்டி பால தோர்வ முதலி ஜெகத்தார்த்த கோடிகேஸ்வர கோபுரமலங்கார ஆரோகணாம மனோஜலம் ஆர்கபல்லிவேகம் ஆதாட்சம் வானு மனோஜலம் ஆர்கபல்லிவேகம் ஆவ சர்வைவாமிருதம் தேவதானமாசி ஓம்
.
சாமி பார்த்து வாங்கம்மா.